அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையில் உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமா இருக்கின்றது. உங்களுக்கு வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 2 நாளாகமம் 14ஆம் அதிகாரம் 11வது வசனம். ஆசா தன் தேவனாய் கர்த்தர் நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவருக்காகிலும் பலனற்றவருக்காகிலும் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாய் கர்த்தாவே, எங்கள் துணை நில்லும். உம்மை சார்ந்து உமது நாமத்தில் ஏராளமான கூட்டத்துக்கு விரோதமாக வந்தோம் என்று சொல்லுகிறார். பெரிய ஒரு அற்புதமான காரியம் பார்த்தீர்களா? யூதேயா தேசத்தை சேர்ந்த அரசன் ஆசா, அவனுக்கு விரோதமாக 10 லட்சம் எத்தியோப்பியர்கள் படையெடுத்து வந்து விட்டார்கள். யுத்தம் செய்ய வேண்டும், ஜெயிக்க வேண்டும். பயந்து போய்விட்டான் ஆசா. ஆண்டவரிடத்தில் கேட்கிறான், ஆண்டவரே, உம்மை நம்பி உம்மை சார்ந்துதான் நாங்கள் இந்த கூட்டத்திற்கு விரோதமாய் வந்திருக்கிறோம் என்றார். ஆண்டவரே, உம்மை நம்பிட்டோம், உம்மை சார்ந்துட்டோம் என்று சொல்லுகிறார். என்ன அற்புதம் மாணவர்களே! இந்த உலகத்தில் உங்களுக்கு விரோதமாக எனக்கு விரோதமாக இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் தேவனே சந்தித்து யுத்தம் செய்து வெற்றியும் ஜெயத்தையும் தருவதற்கு அவர் ஆவலாய் இருக்கின்றார், ஆசையாய் இருக்கிறார், விருப்பமாய் இருக்கின்றார். உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய தேவைகள், உங்களுக்கு வரவேண்டிய நன்மைகள், திருமண காரியங்கள், என்ன காரியங்கள் உங்களுக்கு எனக்கு வேண்டுமோ இவைகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அவரை சார்ந்து வர வேண்டும், அவரை நம்பி வர வேண்டும். ஆசா சொன்னான், உம்மை சார்ந்து உம்மை நம்பித்தான் நாங்கள் இந்த ஏராளமான கூட்டத்துக்கு உரமாய் வந்தோம் என்று சொல்கிறார். இந்த பைபிள் சொல்லுகிறது, கர்த்தர் அந்த எத்தியோப்பியரை முறியடித்தார். என்ன அற்புதம்! அவர்கள் திரும்பி பலன் கொள்ளாதபடிக்கு முறிந்து விழுந்தார்கள். கர்த்தரே யுத்தம் செய்தார், கர்த்தரே முறியடித்தார். மாணவர்களே, கர்த்தரே உங்களுக்கு ஒரு காரியத்தை செய்ய, அவரே உங்களுக்கு அற்புதம் செய்ய, எனக்கு செய்ய, அவரை நாம் சார்ந்திருப்போம், அவரை நம்புவோம், அவரை துணையாய்க் கொள்வோம். ஆண்டவரை துணையாய்க் கொள்ளுங்கள், அவரையே சார்ந்திருங்கள். ஏனென்றால் நம்முடைய சுயபலமும் நம்முடைய பணபலமும் எதுவும் சாதித்து விடாது. அவர்தான் ஜெயம் கொடுக்கிறவர், வெற்றி தருகிறவர். அவரை சார்ந்து அவரை துணையாய் கொண்டிருந்து ஆசாவை போல் அவரே நம்புங்கள். உங்களுக்கும் எனக்கும் அவரே துணை நின்று யுத்தம் செய்து வெற்றியை தருவார். ஏராளமான அந்த எத்தியோப்பியரிடத்திலிருந்து கொள்ளையடித்து கொண்டு வந்தார்கள். உங்களையும் அப்படி ஒரு மேன்மையாய் உயர்த்தி ஆசீர்வதிப்பார். பயப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள், அவரை சார்ந்து கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு ஒரு யுத்தத்தை செய்து வெற்றி தருவார். அப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு சிறு ஜெபம் செய்கிறேன். அன்பின் ஆண்டவரே, உம்மையே சார்ந்து உம்மையே துணையாய் கொண்டு உம்மையே நம்பி இந்த உலகத்தில் வாழ எங்கள் காரியங்களில் எல்லாவற்றிலும் உம்மை சார்ந்து கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். நேரே வந்து எங்களுக்காக யுத்தம் பண்ணி காரியத்தை வெற்றியாக மாற பண்ணிரி. அப்படியே செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.